குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் இரண்டு வரை கோவை கே எம் சி எச் மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு எட்டு ஏழு ஐந்து நான்கு எட்டு எட்டு ஏழு ஐந்து ஆறு எட்டு.
கிட்னி திருட்டு விவகாரம் தொடர்பாக ஐ ஏ எஸ் அதிகாரி தலைமையில் குழு அமைக்கப்பட்டு தீவிர விசாரணை நடைபெற்று வருவதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்தார். நாமக்கல்லில் அதிமுக ஆட்சியில் கிட்னி திருட்டு தொடர்பாக அளிக்கப்பட்ட புகார் எதுவும் மக்கள் நல்வாழ்வுத்துறையில் ஆவணமாக இல்லை என்று கூறினார். தற்பொழுது விசாரணை குழு அளிக்கும் தரவுகளின் அடிப்படையில் குற்றம் உறுதியானால் சட்ட ரீதியான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அதே நா நாமக்கல் மாவட்டத்தில் அதே பகுதியில் இந்த மாதிரியான நிகழ்வு நடைபெற்று அன்றைக்கி இருந்த காவல்துறையின் அதிகாரிகள் எஃப்ஐஆர் போட்டு மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கு தகவல் அனுப்பி நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்கிறாங்க. நடவடிக்கையும் இல்லை, நடவடிக்கை எடுக்க சொன்ன அனுப்பின பேப்பரும் இல்லை. ஆனால் காவல்துறையின் அதிகாரிகள் பேப்பர் மட்டும் நாங்கள் வாங்கி வச்சுருக்கிறோம். இப்போ பண்ணின்னு இருக்காங்க. அதுக்கு தான் வினீத் ஐஏஎஸ் தலைமையில் ஒரு விசாரணை குழு போட்டிருக்கு. ரெண்டு வாரம் அவருக்கு கால அவகாசம் கொடுத்துருக்கு. ஒரு வார முடிவில் தான் அந்த பிரிலிமினரி ரிப்போர்ட்டை வச்சு இப்போ ரெண்டு மருத்துவமனை பேரில் நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். இதில் சம்மந்தப்பட்டவர்கள், இடைத்தரகர்கள் சம்மந்தப்பட்டவர்கள் யார் யார், எவ்வளோ காலமாக இது நடக்குதுங்கிற இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் முழுமையான சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் துறை வாரியாகவும் சட்டப்பூர்வமாகவும் எடுக்கப்படும்.
இடைத்தரகர்கள் மூலம் சிறுநீரக முறைகேட்டில் ஈடுபட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணி இயக்குநரகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. வறுமைக்குட்பட்ட ஏழை குடிமக்களை குறிவைத்து மருத்துவமனைகள் மற்றும் மருத்துவர்கள் இடைத்தரகர்கள் மூலம் சிறுநீரக முறைகேட்டில் ஈடுபட்டால் அரசு கடும் நடவடிக்கை எடுக்கும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஆசை வார்த்தை கூறும் இடைத்தரகர்கள் மீது நம்பிக்கை வைத்து சிறுநீரக உறுப்பு தானம் செய்து பொதுமக்கள் ஏமாற வேண்டாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு சிறுநீரக அறுவை சிகிச்சை நிபுணர் கணேசன் என்பவர் சங்ககிரி, சேலம் ஆகிய பகுதிகளில் போலி ஆவணங்களை வைத்து சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொண்டதும் அவருக்கு உடந்தையாக இருந்த இடைத்தரகர் ஐயாவு மற்றும் ஆள்மாறாட்டம் செய்த வேலுமணி ஆகியோர் மீது குற்ற வழக்கு பதிவு செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இனிவரும் நாட்களிலும் இதுபோன்ற குற்றச்சம்பவங்களில் ஈடுபடுபவர்கள் மீது அரசு நடவடிக்கை எடுக்கும் என்றும், எனவே யாரும் இத்தகைய குற்ற செயல்களில் ஈடுபட வேண்டாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழ்நாடு அரசின் உதவி செய்தி தொடர்பாளர்களாக திமுகவினரை நியமிக்க முயற்சிப்பதாக கூறி அதிமுக சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதிமுக வழக்கறிஞர் அணி செயலாளர் இன்பதுரை தாக்கல் செய்த மனுவில் பொது அறிவிப்பு வெளியிடாமல், எழுத்துத் தேர்வு நடத்தாமல் பெயரளவில் விண்ணப்பங்களை வரவேற்றுவிட்டு திமுகவினரை நியமிக்க முடிவு செய்துள்ளதாகவும் இது உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு விரோதமானது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விதிகளுக்கு முரணாக உதவி மக்கள் தொடர்பு அதிகாரிகள் நியமனத்தை தடுக்க வேண்டும் என்றும் மனுவில் கூறப்பட்டுள்ளது. குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் இரண்டு வரை கோவை கே எம் சி எச் மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு எட்டு ஏழு ஐந்து நான்கு எட்டு எட்டு ஏழு ஐந்து ஆறு எட்டு.